Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும். அதாவது பார்த்திங்கன்னா, I T K two point O salary வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ வந்து இப்போ வந்து ஃபைல் வந்து அந்த ப்ராசஸில் தான் இருக்கிறதால கண்டிப்பாக வந்து அடுத்த வாரத்தில் பேங்க்குக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ அடுத்த வாரம் வந்து I T K two point O salary thousand rupees வந்து எதிர்பார்க்கலாம். இது ஒரு ஹாப்பியான நியூஸாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டுருக்குது I T K two point O attendance தாங்க. அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து நிறைய வாலண்டியர்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோஆர்டினேட்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்றதால வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அவங்க இல்லைன்றதால அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து அதிகமாகிட்டு வருது. நிறைய பேர் பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் லிஸ்ட்டோடைய நேம் லிஸ்ட் அதிகரிக்கிறதால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ வந்து பிளாக்குக்கெலாம் பிஎல்எஸ் இருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கோஆர்டினேட்டர்ஸ் வந்து இருக்காங்க, வாலண்டியர் அதாவது லீட் வாலண்டியர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா விசிட் வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாலண்டியர்ஸ் வந்து லீட் வாலண்டியர்ஸ் விசிட்டும் வந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய ஒரு ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாடல் வந்திருக்கு. அதாவது Tamil, English, maths and model வந்திருக்கு. அந்த மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய பிஆர்சியில் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ பிஆர்சியில் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபோனை வந்து பிஎல்எஸ் வந்து வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. வெரிஃபை பண் பண்ணி பார்த்துட்டு சரியான உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்து வந்திருக்கா, இல்லை நீங்கள் அட்டண்டன்ஸ் போடாமையே அட்டண்டன்ஸ் போடுறோம் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா பிஎல்எஸ் செக் பண்ணிவிட்டு கோஆர்டினேட்டர்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ அவங்கள வந்து டிஸ்கன்டினியூ லிஸ்ட்டில் கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு மெசேஜை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் வந்து தினமும் வந்து போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். கூடுதல் தகவலாக வந்து பார்த்திங்கன்னா ஓஓஎஸ்சி வந்து ஃபினிஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓஓஎஸ்சியில் வந்து ஜாயின் பண்ணி போயிட்டுருப்பீங்க. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸை எல்லாருமே வந்து ஆட் பண்ண சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து யார் ஓஓஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸை இன்னுமே முடிக்கலையோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சிருங்க. ஏன்னா இன்னும் கூடிய விரைவில் வந்து அது வந்து முடிக்க சொல்லியிருக்காங்க. டைம் இல்லாதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக மு முடிக்க வந்து சொல்லிட்டு வராங்க. தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ஓஓஎஸ்சியில் நீங்கள் முடிக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக முடிக்க வந்து பாருங்கள். ஸோ thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.